ம- இந்த போலீஸு நிர்வாகம் இது சம்மந்தப்பட்டதில் ஒரு அதிருப்தி அவங்களுக்குள்ள இருக்கிறதுக்கு காரணம் இதுன்னு நம்ம பார்த்துக்கிட்டோம். இன்னொரு பக்கம் பார்த்தா எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் இவங்க புகார் கொடுக்குறாங்க. இவருடைய சகோதரர் ஒருத்தர் வந்து அதிமுக பொறுப்பில் இருக்கார். அப்போ அந்த அடிப்படையில் தான் போறாரு. இப்போ இவங்க அப்பா வந்து அஹ், இந்து மக்கள் திராவிட கட்சி கட்சியில் இருக்காரு. அஹ், அதுல எம்எல்ஏ ஏதோ இப்போ போட்டி கூட போட்டிருக்காரு. அது பெருசா இல்லை. அதுக்கு முன்னாடி தேமுதிகல உள்ளூர் ம், அளவுல பொறுப்பாளராக அவினாசி பகுதியில் இருந்திருக்காரு. அப்போ ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்றதுனால அதனால தொடர்புகள் இருக்கே ஒழிய அரசியல் பலத்துல இவங்களுக்கு இணையா இல்லைங்கிறதா முக்கியமானதா இருக்கு. பட்டவங்க வந்து இது அரசியல் பின்னணியில வந்து இது நின்று போகும் அப்படிங்கிறதுக்காக எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்த பிறகு கூட இந்த பொண்ணுக்கு ஆதரவா ஒரு அறிக்கையோ அல்லது இப்போ கோயம்புத்தூர்ல சுற்றுப்பயணம் செஞ்ச எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த இடத்துலையும் அவர் வீட்டுக்கு போய் எத்தனையோ பேர் ஆறுதல் சொல்லும்போது அவர் வீட்டுக்கே போய் ஆறுதல் சொல்லியிருக்கலாம். அந்த இடத்துல இருந்தும் இவங்களுக்கு ஒரு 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 உணர்வுபூர்வமான ஆறுதல் கிடைக்கல. இந்த சைடும் உணர்வு.